Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு எள்ளு சட்னிங்க. எள்ளு chutney இல்லைன்னா எள்ளு துவையல் அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? இது சாதத்துக்கு, தோசைக்கு, பரோட்டாக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கூடவும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க, சரிங்களா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம், சரிங்களா? நான் அடுப்பத்தை வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அடுப்பத்தை வச்சுட்டேன், அந்த ஃப்ரை பண்ண வச்சுட்டேன். நம்ம இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன், நான் அளந்து தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாங்க. இதை நம்ம மீடியமாக ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடலாம், மீடியமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? இது கொஞ்சம் கோல்டனாக வரும்போது நம்ம எண்ணெய் விடாமல் இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? இது வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது, கம கமன்னு வரும்போது ஆஃப் பண்ணிடணும். அது வெடிக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயும் நம்ம இதை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப ஜாஸ்தி இது பண்ணக்கூடாது, இல்லைன்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும் இல்லைங்களா எள்ளுக்கு. அது வரலாம் இதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்துடுது. இப்போ தெரியும் பாருங்கள் உங்களுக்கும் கலர் மாறுது. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த சூட்லேயே இது கொஞ்சம் நல்லா வறுபட்டுருங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், உடனே எடுத்துட்டேன் நான், சரிங்களா? இப்போ கொஞ்சம் இது சூடாக இருந்தும் இதை நம்ம கரகரப்பாக அரைச்சிக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ திரும்பி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு 10 பச்சை மிளகா, நான் வந்து பெருசாக எடுத்துருக்கேங்க, அதனால் 10, நீங்கள் 12 15 கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி இதில் சேர்த்துருவோம். ஏன்னா இப்போ நம்ம அரைக்க போகிறோம், அதனால் இது வதங்கிறதுக்காக தாங்க இதில் போடுறது. கட் பண்ணி போட்டுடலாம். நான் பெரு பெருசாக நீட் நீட்டாக இருக்கவா 10 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குட்டியாக இருந்தால் 12 15 கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டோங்க. இதுலேயே நம்ம 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம் வதங்கிறதுக்கு, சரிங்களா? இந்த எண்ணெயிலே இது வதங்கட்டும். வதங்கி வரட்டோங்க, பார்க்கலாம். இதுவும் நல்லா வதங்கிடுச்சுங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம்.
இப்போ திரும்பி நான் ஆன் பண்ணிட்டேங்க ஸ்டவ்வை. இப்போ நம்ம திரும்பி ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த தக்காளியை இதை கட் பண்ணிவிடுவோம். இப்போது இப்படி இதெல்லாம் வச்சிடலாங்க. இப்போ நான் ஒரு 5 தக்காளி எடுத்துருக்கேங்க, நல்லா மீடியம் சைஸ் வாக்கில். சரிங்களா? இது கட் பண்ணி இப்போ இந்த மாதிரி இதை நம்ம ஃப்ரை பண்ணிப்போம் இப்போது எண்ணெயில். சரிங்களா? இதை நான் மூடி போட்டு வச்சுறேன். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் உப்பு தூவி சீக்கிரமாக அது வெந்து வந்துடுங்க, ஃப்ரை ஆகிடும். இப்போ மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம். இங்கே பாருங்கள், இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு சைடு நல்லா வந்துடுத்து. இப்போ நம்ம இதை திருப்பி விடுவோம். திருப்பி விட்டு கொஞ்சம் இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். சரிங்களா? திரும்பி ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த தக்காளி தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? பாருங்கள், அதில் இருந்த தோலெல்லாம் நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம தோலெல்லாம் எடுத்துடணும். சரிங்களா? அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நம்ம இதில் புளி போட்டுடலாம். சரிங்களா? அதுவும் போட்டு ஒரு 2 நிமிஷம் இதிலேயே விட்டுருவோம். வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆறுனப்புறம் நம்ம இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் அதுக்குள்ளேயும் இந்த எள்ளை வந்து நல்லா கொரகொரப்பாக தனியாக அரைச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா தக்காளி கூடலாம் போட்டு சேர்த்து அரைச்சா இது அரையாது. அதனால இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம எள்ளு அரைச்சிட்டோம். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இதையும் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், முதல் நம்ம வெறும் எள்ளு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அதுலேயே நம்ம இப்போது பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீரகம் போட்டு அரைச்சிட்டோங்க. இப்போ நம்ம ஒரு 8 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அதுவும் இதிலேயே போட்டு சேர்த்துருவோம். இப்போ நம்ம கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேன். அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. இதையும் கட் பண்ணி இதுலேயே சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி புளியும் வெந்துக்கிட்டு இருக்குது. அதை ஆற வச்சு இதோடு சேர்த்து அரைச்சிடுவோம். கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ரெண்டு வாட்டி பண்ணி நான் அரைச்சிட்டு இப்போ தாளிக்கும் போது காட்டுறேங்க. இது கூடவே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொத்தமல்லியும் போட்டேங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சம். ஏன்னா உப்பு நான் கொஞ்சம் தக்காளி வதக்கும் போது போட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சாச்சுங்க. இதையும் நான் போட்டுடுறேன். தண்ணி இது வரல நம்ம சேர்க்கவே இல்லைங்க. இதில் ஒரு சொட்டு கூட இந்த தக்காளியில் இருந்த தண்ணியே தான். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கிறேன். கொஞ்சம் இப்போ கொர கொரப்பாக தான் அரைக்குவேன். ரொம்ப மையாக அரைக்க தேவையில்லைங்க. துவையலுக்கு எப்படி நம்ம அரைப்போம் அது மாதிரி அரைச்சிக்கலாம். சரிங்களா? நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். திருப்பி அடுப்பை வச்சிட்டேன், கடாய் வச்சிட்டேங்க. நம்ம இதை சட்னியை தாளிச்சிக்கலாம். சரிங்களா? இதை இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. முதல் நம்ம ஒரு டீஸ்பூன் பச்சை மிளகாய் வதக்கிறதுக்கும் தக்காளி வதக்கிறதுக்கும் ஒரு ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் செலவு பண்ணோம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன். இப்போ நம்ம கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், உளுந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் பூண்டு ஒரு 4, 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து அதுவும் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு நம்ம இதில் இது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. சரிங்களா? இப்போ அது ஃப்ரை ஆகட்டுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னியை நம்ம போட்டு கிண்டிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ உப்பு சரி பார்த்துட்டு இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், நம்ம செஞ்ச எள்ளு துவையல் chutney அப்படின்னா வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இது சாதத்துக்கு கூட, சப்பாத்தி கூட, தோசை இட்லி கூட கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக. காரம் மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. சரிங்களா? கூடுதல் குறைச்சல் எப்படி பண்ணி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் செஞ்ச chutney ரெடி ஆகிடுது. சரிங்களா? இது வந்து எள்ளு துவையல்னு வச்சுக்கலாம், எள்ளு சட்னியாகவும் வச்சுக்கலாம். சரிங்களா? நீங்கள் வந்து சாதத்து கூட, தோசை கூட, இட்லி கூட, சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற Video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.